இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய சிந்தனை: சோதனையை இறை வார்த்தையால் வெல்வோம். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு நான்கு, இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் பதிமூன்று முடிய. அன்பார்ந்தவர்களே, சோதனைகள் நம் வாழ்விலிருந்து பிரிக்க முடியாது. சோதனைகள் இல்லாத மனித வாழ்வு இல்லை. சோதனைகள் சக்தி வாய்ந்தவை. அவற்றை எதிர்த்து போராட நல்ல எண்ணம், உறுதியான மனம் அவசியம். கடவுள் நம்மை சோதிப்பதில்லை. மனிதன்தான் தனது தீய நாட்டங்களால் சோதிக்கப்படுகிறான். இது ஒரு போராட்டம். கடவுளின் விருப்பம், அலகையின் விருப்பம். எதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? கடவுளுடைய விருப்பத்தை நிறைவேற்றவா அல்லது அலகையினுடைய விருப்பத்திற்கு அடிபணியவா? சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனைதான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி என்ற பாடலை நாம் அறிவோம். ஒவ்வொரு நாளும் பல விதத்திலே நாம் சோதிக்கப்படுகிறோம். அறிவியல் வளர்ச்சி மிகுந்து காணப்படும் இவ்வுலகில் மனிதன் சோதனை அடிக்கடி சந்திக்கின்றான். எதை ஏற்பது, எதை விட்டுவிடுவது என்ற உள போராட்டம் ஏற்படுகின்றது. பணத்துக்கு சோதனை, பதவிக்கு சோதனை, புகழுக்கு சோதனை, பாவ வாழ்வுக்கு சோதனை, தவறான பழக்கத்திற்கு சோதனை. மருத்துவர்கள் எவ்வளவுதான் உணவு கட்டுப்பாடு வழங்கினாலும் உணவு சோதனையினால் சில விழுந்து விடுகின்றன. உடலுக்கு எவ்வளவுதான் போதை தீங்கை வழங்கும் என்று தெரிந்தாலும் அதில் சில விழுந்து விடுகின்றன. கஞ்சா தவறானது என்பதை பலரால் உணர்த்தினாலும் தீய நட்புடன் இளைஞர்களின் சில சோதனையால் அவற்றில் விழுந்து விடுகின்றன. ஆடம்பர பொருட்கள் இவை தேவையற்றவை என்று உணர்ந்திருந்தாலும் சிலர் அவற்றிற்கு சோதனையால் விழுந்து விடுகின்றன. இத்தகைய சூழலில் இன்றைய வாசகங்கள் உணர்த்தும் வழிமுறைகளை ஏற்று வாழ்வோம்.
தவக்காலம் இறை மனித உறவை புதுப்பிக்கும் காலம். நாம் துவங்கி இருக்கும் தவக்காலம் மேன்மை தரும் மாற்றங்களை நம் ஒவ்வொருவருக்குள்ளும் உருவாக்கும் வசந்த காலமாக விளங்க இறைவனை வேண்டுவோம். ஒவ்வொரு மனிதன் வாழ்விலும் சோதனை என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. ஆனால் நாம் அவற்றை வென்று சாதனை படைக்கும்போது நமது மகிழ்ச்சி இரட்டிப்பாகும். இஸ்ரேல் மக்கள் நாற்பது ஆண்டுகள் பாலைவன சோதனைகளை கடந்து சுதந்திர பூமியில் கால் பதித்தார்கள். இயேசு நாற்பது நாட்களில் தனக்கு வந்த சோதனைகளை வென்று சாதனை படைத்தார். விவிலியத்தில் நாற்பது என்பது புனிதமான எண்ணாகும். நோவாவின் காலத்தில் நாற்பது நாட்கள் இரவும் பகலும் மழை பெய்தது. இஸ்ராயல் மக்கள் நாற்பது ஆண்டுகள் பாலைவனத்தில் பயணம் செய்தார்கள். மோசே நாற்பது நாட்கள் சீனாய் மலையில் தங்கி இருந்தார். எலியா நாற்பது நாட்கள் உண்ணாமல் பயணம் செய்தார். இயேசுவின் பாலைவன வாழ்வும் நாற்பது நாட்கள். தவக்கால நாற்பது நாட்களும் நம்மையே சுய ஆய்வு செய்து சோதனைகளை வென்று இறைவனின் அருளை பெறும் காலம். இக்காலம் நம்மையே புதுப்பிக்க அழைக்கிறது. எனவேதான் புனித த பவுல் அடிகளார் இதுவே தகுந்த காலம் என்று கூறுகிறார். நாம் ஒவ்வொரு நாளும் கவனமாக செயல்பட வேண்டும். நில், கவனி, செல் என்ற எச்சரிக்கை ஆன்மீக வாழ்விலும் தவக்கால தொடக்கத்திலும் பொருந்தும். இயேசுக்கு மூன்று சோதனைகள் வந்தன. ஒன்று, உணவை குறுக்கு வழியில் பெற சோதனை. இரண்டாவது, அதிசயங்களை பார்க்க சோதனை. மூன்றாவது, அடிமை சுகம் காண சோதனை. இயேசு சோதிக்கப்பட்டார், ஆனால் வீழ்ச்சி அடையவில்லை. இறை வார்த்தையால் வெற்றி அடைகின்றார். இயேசு பாலைவன சோதனை வென்ற பிறகு தூயாவின் துணையோடு போதிக்கும் பணியை, குணப்படுத்தும் பணியை, அநீதி எதிர்க்கும் பணியை தொடர கலிலேயாவில் காலடி பதித்தார். இயேசுவின் மூன்று சோதனைகள் நமக்கு சிறந்த பாடமாக அமைகிறது. பாவத்தை தவிர்க்கவும், மாய கவர்ச்சிகளில் மயங்காமல் இருக்கவும் இயேசு நமக்கு வழிகாட்டுகிறார். சோதனையின் போது ஜபம், தவம் வழியாக இயேசு மன வலிமையை பெற்றார். இன்றைய சூழலில் நமக்கு இலக்கு தெளிவாக இருந்தால் வெற்றி உறுதியாகும். சோதனை நேரத்தில் நாம் கடவுளோடு இருக்கிறோமா என்பது முக்கியம். அலகை நம்மை சோதிக்கும்போது ஆண்டவர் குரலுக்கு செவிமடுப்பவராக இருக்க வேண்டும். அலகு என்றால் யார்? யோபு நூல் வழியாக சாத்தான் என்பவன் மனிதர்களை கடவுளின் மதிப்பீடுகளுக்கு எதிராக செயல்பட தூண்டுகின்றவன்.
இன்றைய நற்செய்தியில் சாத்தான் அவனது தீய செயல்பாட்டின்படி வாழ இயேசுவை அழைக்கின்றான். முதல் சோதனை சுயநலத்திற்கு இடம் கொடுக்கவும், இரண்டாவது சோதனை மண்ணாசைக்கு இடம் கொடுக்கவும், மூன்றாவது சோதனை தற்புகழ்ச்சிக்கு இடம் கொடுக்கவும், நான்காவது சோதனை விண்ணக தந்தையின் விருப்பத்திற்கு எதிராக செயல்படவும் இயேசு அழைக்கின்றான். இயேசு எல்லா சோதனைகளையும் வென்றார். அவரது வெற்றி காரணமாக இருந்தது தூய ஆவியார் கடவுளின் வல்லமையாக திகழ்ந்தார். நமக்குள் இருக்கும் தீய நாட்டங்களை பயன்படுத்தி நம்மை சோதிப்பது அலகை. எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவியும் என்று மன்றாட கிறிஸ்து பணித்துள்ளார். கிறிஸ்துவே எல்லா வகையிலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டவர். எனினும் அவர் பாவம் செய்யாதவர். அலகை கிறிஸ்துவை மூன்று விதங்களில் சோதித்தது. மூன்று முறையும் அவர் இறைவாக்கை மேற்கோள் காட்டி அலகை வென்றார். சாதனையாளர்களின் பெயரும் புகழும் தான் நம் நினைவுக்கு வருகிறதே தவிர அவர்கள் நடந்து வந்த பாதையில் கடந்து வந்த சோதனைகளையும் வேதனைகளையும் நாம் நினைத்து பார்ப்பதில்லை. புனிதர்கள் எல்லாம் சோதனைகள் கண்டு புலம்பியதில்லை. மகிழ்ச்சியோடு ஏற்று தங்கள் இறை நம்பிக்கையில் நிலைத்து நின்றன. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். சோதனையை மன உறுதியோடு தாங்குபவராக நான் உள்ளேனா? சோதனை இறை வல்லமையால் வெற்றி பெற்று வாழ்கின்றேனா? சோதனையை பக்குவமாக அணுகி சாதனை படைக்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் சோதனைகளை மன உறுதியோடு தாங்கவும், இறை வல்லமையால் வெற்றி பெற்று வாழவும், பக்குவமாக அணுகி சாதனை படைக்கவும் வரம் தாரும். ஆமீன்.